இப்போ வந்து இருக்கிறது யார் யார்?
நானும் அண்ணா.
மற்றவங்களா?
அப்பா வந்து அம்மா அம்மாவோட பிரச்சனை போயிடுச்சு. அப்பா அதால் அப்பா வந்து ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இப்போ இது நான் அண்ணாவோட தான் இருந்தேன்.
ம் ம்
அண்ணாவோட இருந்து இப்போ இப்போ இங்கே வந்து எட்டாம் மாதம் வந்தேன். நீங்கள் இங்கே வந்து கொஞ்ச நாள் இங்கே இருக்கிறேன் இப்போதைக்கு.
ஆ அப்போது அம்மா வந்துட்டு வேறு வெட்டிங் பண்ணதுனால தான் அப்பா ஹார்ட் அட்டாக் வந்தது.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு ஆசைப்படலையா?
இல்லை, பிடிக்கல.
ஏன்? தங்கச்சி?
எங்களோட ஃபேமிலியை போய் இந்த வெளியில் தான் அந்த நடந்துட்டுருந்தா அந்த வெளியில் வந்து சொந்தக்காரர் சரி எல்லோரும் அந்த கதைக்கிற விதத்தில் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ம் ஸோ இது எல்லாத்துக்கும் முகம் கொடுத்து இன்றைக்கி படித்து ஒரு ஆளாக வரணும்னு சொல்லி அதே ஒரு நோக்கத்தில் படித்து கொண்டு இருக்கிறீங்க.
லைஃப்பில் என்ன தான் நடந்தாலும் நாங்கள் அதுக்கு அசராமல் எங்களோட லைஃபுக்கு மற்றாக்கள் கதைச்சா எங்களுக்கு என்ன, அவங்களுக்கு நல்லா இருந்து காட்டணுன்றதுக்காக எந்த பிரச்சனையும் அதை விட்டுட்டு நாங்கள் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா வரோம்.
தங்கச்சிக்கு வந்து இருக்கிறதுக்கான இடம் இல்லை, அதாவது அவங்களோட வீட்டில் இல்லை, இப்போ அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்கள்ட்ட வீட்டில் தான் இந்த படிக்கிறாங்க.
இந்த ஓயில் இந்த படிக்கைக்கு வந்து பாஸ் பேப்பர் வந்து நிறைய இருக்கும். அதெல்லாம் எனக்கு வந்து அந்த வாங்கி படிக்கிற அந்த இது வந்து கிடைக்கல.
ம் ம்
அதால் இப்போ ஏ லெவல்லையாவது அந்த கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு?
வீட்டு சூழலில் பார்க்க தோணும், படித்தாதான் இங்கே எல்லாமே செய்யலாம். அவங்களோட ஆட்கள் மதிக்கிறது கூட படித்தாதான் மதிப்பாங்க.
ம்
ஒரு எங்களோட நாங்கள் லைஃப்பில் ஒரு ஆள் மேலே நம்பி இருக்கக்கூடாது.
ம்
அதுக்கு நாங்கள் படித்தாதான் ஒரு சொந்த தொழிலில் செய்ய நிற்கலாம்.
வணக்கம், இது தமிழ் திறனில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். பழமையாக வந்து நம்ம ஒரு இடத்துக்கான ஹெல்ப் பண்ண போனோம் அப்படி சொன்னால் அவங்களுக்கு தெரியும் வந்துட்டு அவங்களோட வீடு, அவங்களோட சுச்சுவேஷன் எல்லாத்தையும் காண்பிச்சு வந்து நம்ம ஒரு வீடியோ பண்ணுறது உங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னால் அவங்களோட நிலைமைகளை அறிய வச்சு தான் நம்ம அவங்களுக்கான ஒரு உதவி எடுத்து கொடுப்போம். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு பார்ப்பீங்க வந்து இருக்கையில் வந்து ஒரு உதவி காணொலி வந்து ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் தங்கச்சிக்கு வந்து இருக்கிறதுக்கான இடம் இல்லை, அதாவது அவங்களோட வீட்டில் இல்லை, இப்போ அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்கள்ட்ட வீட்டில் தான் இந்த படிக்கிறாங்க. ஸோ அவங்களோட படிப்புக்கான ஒரு ஹெல்ப்பாக வந்து கேட்டிருந்தாங்க. அதுக்கு கம்மியாக தான் இன்றைக்கி வந்து நாங்கள் சந்திக்க வந்திருந்தோம். வணக்கம்,
ம்
எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? ஓகே, என்ன கிரேட் படிக்கிறதா சொன்னீங்க?
A level
A level படிக்கிறீங்க. ஏ லெவல் ஃபஸ்ட் இயரா?
O
ஓ லெவலில் என்ன ரிசல்ட் எடுத்தீங்க?
two A B five C S B five C S.
Two A five C S எடுத்தீங்க. Right, okay. வீட்டில் வந்து யார் யார் நீங்கள் மொத்தம்?
நான், அம்மா, அப்பா, தங்கச்சி, அண்ணா.
ம் இப்போ வந்து இருக்கிறது யார் யார்?
நானும் அண்ணா.
மற்றவங்களா?
அப்பா செத்துட்டேன். அம்மாவும் தங்கச்சியும் வேற ஒரு இடம்.
Right, okay. So அதனால் இப்போ அவங்களோட ஃபேமிலியில் அவங்க இருக்கிறது வந்து அவங்களும் அவங்களோட அண்ணாவும் தான். ரைட், இப்போ அண்ணா எங்கன்னு சொன்னீங்க?
அண்ணா தங்க வீடு.
தங்க வேலைன்னு சொன்னால் வந்துட்டு கொலம்பு சைடில் அப்படி வேலை இருக்குது. எப்பாச்சும் வந்து போவாரா?
ம்
உங்களோட படிப்புக்கான ஹெல்ப் ஏதாச்சும் பண்ணுவாரா?
அவன் வந்து இப்போ படிப்பிக்கிறதுக்கு செய்கிறான் ஓரளவு.
ம் என்ன ஏஜ், எத்தனை வயசு அவருக்கு?
இருபத்தொன்று.
இருபத்தி ஒன்று. அவர் எது வரைக்கும் படித்தார்?
ஓ லெவல்.
ஓ வரைக்கும். ரைட், சொல்லுங்கள் உங்களோட குடும்ப சுச்சுவேஷன், அதாவது அப்பா எப்படி இருந்தார், நீங்கள் வந்து படிப்புக்கு என்ன கஷ்டப்பட்டீங்க, அண்ட் வந்து இப்போ இங்கே வந்துட்டு எவ்வளோ நாளாக நிற்கிறீங்கன்றது வந்து நார்மலாக வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டோரியாக வந்து சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அப்பா வந்து அம்மா அம்மாவோட பிரச்சனை போயிடுச்சு. அப்போ அதால் அப்பா வந்து ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இப்போ இது நான் அண்ணாவோட தான் இருந்தேன்.
ம் ம்
அண்ணாவோட இருந்து இப்போ இப்போ இங்கே வந்து எட்டாம் மாதம் வந்தேன். நீங்கள் இங்கே வந்து கொஞ்ச நாள் இங்கே இருக்கிறேன் இப்போதைக்கு.
ஆ ரைட். அப்போது அம்மா வந்துட்டு வேறு வெட்டிங் பண்ணதுனால தான் அப்பா ஹார்ட் அட்டாக் வந்துருந்தார்.
ம்
ஸோ அதுக்கப்புறமா அந்த அம்மா சாவுக்கு வந்தாங்களா?
இல்லை.
வரையில நியூஸ் அவங்களுக்கு போயிடுச்சா?
போயிருக்கும்.
போயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு ஆசைப்படலையா?
இல்லை, பிடிக்கல.
ஏன்? தங்கச்சி
அவளோடையும் கதைக்கிறது இல்லை இப்போ.
கேட்கல. சரி, அம்மா பண்ணது தான் துரோகம்னு சொன்னால் தங்கச்சிக்கு எத்தனை வயசு?
அவளுக்கு எட்டாம் மாதம்னா பதிமூணு.
பதிமூணு வயசு. போகும்போது
போகும்போது பன்னெண்டு.
பதி அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னால் தான் சம்பவம் நடந்துச்சு அப்படியா?
ரெண்டு.
அப்போ தங்கச்சி அவங்க கூட போகணுன்னு சொல்லி போனாங்களா, இல்லை அம்மா கூட்டிகிட்டு வலுக்கட்டமாக போனாங்களா?
அவள் அம்மாவோட போயிட்டா. அவள் அம்மாவை பிடிக்கும், அம்மாவோட போயிட்டா.
அம்மாவோட போயிட்டு. ரைட். அப்பா அவங்கள எப்படிலாம் பார்த்து கொண்டார்?
ம் நல்லா பார்த்துக்கொண்டேன். அவர் அந்த மேசன் வேலை தான் செய்கிறவர்.
ம்
கொஞ்சம் தேவையான ஒரு அளவு அவரால் முடிஞ்ச அளவும் செய்வேன்.
சரி. நீங்கள் எதுவும் கேட்டு படிப்புக்கு அவரால் செய்ய முடியாமல் இருந்திருக்கா?
அவ்வளோ இதாக நான் அவள்கிட்ட கேட்குறதும் இல்லை, முடிஞ்ச அளவு தான் கேட்பேன், மற்றபடி எதுவும் கேட்குறது இல்லை.
ம் எதுவுமே கேட்குறது இல்லை. Right, okay. போர் சூழலில் வந்துட்டு என்னென்ன நடந்து அப்படிங்கிறத வந்து உங்களோட அப்பாக்கள் எதுவும் சொல்லுவாங்களா அவங்கக்கிட்ட?
சொல்லுவேன், கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவேன்.
சொல்லுவார். ரைட்டா. அப்போல்லாம் வந்துட்டு படிப்புக்கு படிக்கிறதுக்கெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ படித்து மேலே வரன்றது வந்து நிறைய பேர் வந்து ரேரான ஒரு விஷயம். அண்ட் இப்போ வந்து படிப்பு தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்துட்டு படிப்போட வேல்யூ தெரியாமல் நிறைய பேர் வந்து திசை மாறி போகிறாங்க. குறிப்பாக வந்து வடகிழக்கு பகுதியில் இருக்கிற நிறைய தமிழ் பிள்ளைகள், அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நார்மலாக வந்துட்டு நம்ம ஓ லெவல் எக்ஸாம் எழுதிட்டு பாஸ் பண்ணாலும் கூட கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு போகலாம், இல்லை அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லி அப்படி இப்படி தான் தங்களோட வாழ்க்கையை வந்து டிசைட் பண்ணி கொள்கிறாங்களே தவிர, நம்ம படித்து ஒரு விஷயங்களை பண்ணி முடிக்கணும், படிக்கணும்னு சொன்னால் ஒரு கோர்ஸ் முடித்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படி சொல்லி நினைக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி. அப்படி இருக்கையில் வந்து உங்களுக்கு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் எப்படி உங்களுக்குள்ள வந்துச்சு?
வீட்டு சூழலில் பார்க்க தோணும், படித்தாதான் இங்கே எல்லாமே செய்யலாம். அவங்களோட ஆட்கள் மதிக்கிறது கூட படித்தாதான் மதிப்பாங்க.
ம்
ஒரு எங்களை நாங்கள் லைஃப்பில் ஒரு ஆள் மாதிரி நம்பி இருக்கக்கூடாது.
ம்
அதுக்கு நாங்கள் படித்தாதான் ஒரு சொந்த தொழிலில் செய்ய இருக்கலாம்.
நிற்கலாம். ஷூர், கண்டிப்பாக. ஸோ காமர்ஸ் சப்ஜெக்ட் எடுக்கணும் அப்படிங்கிறது எப்படி தீர்மானிச்சிங்க?
ஃபர்ஸ்ட் நான் ஃபஸ்ட்டு பயோ எடுக்கிற பிளான். இப்போ இந்த எக்ஸ் சயின்ஸ் பார்த்தேன், சயின்ஸ் ஓடவே ஓடாது.
ம்
இப்போ இந்த மேக்ஸ் எடுக்கிறோம், ச எக்ஸாம் போயிட்டு வந்தேன். எப்படியும் சயின்ஸ் ஃபெயில் வரும்னு தான் நினச்சேன். அதால எனக்கு வேணாம்னு இப்போ இந்த அண்ணாக்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொன்னாங்க, ஆர்ட்ஸ் எடுக்கிறது தான் கொமர்ஸ் எடு, நல்ல இது கிடைக்கும், நல்ல வேலை செய்யலாம்னு சொன்னாங்க.
ம் ம்
இப்போ
ஓகே, படிப்பில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து தடையாக இருந்துச்சு? இந்த இந்த விஷயம் இருக்கிறதுனால என்னால் படிப்பில் வந்துட்டு சரியாக வந்துட்டு கவனம் செலுத்த முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம் லைஃப்பில். ஸோ அப்படி இருந்த நேரங்கள்?
ஃபேமிலியில் நடக்கிற பிரச்சனை கொஞ்சம். இப்போ இந்த எங்களோட ஃபேமிலியை பற்றி இந்த வெளியில் ஏதாவது அந்த நடந்துட்டுன்னா அந்த வெளியில் வந்து சொந்தக்காரர் சரி எல்லோரும் அந்த கதைக்கிற விதத்தில் ஒரு வித்தியாசமாக இருக்கும்.
ம் ம் ஸோ இது எல்லாத்துக்கும் முகம் கொடுத்து இன்றைக்கி படித்து ஒரு ஆளாக வரணும்னு சொல்லி அதே ஒரு நோக்கத்தோட படித்து கொண்டிருக்கிறீங்க. ரைட். ஸ்கூலில் இதுக்கு முன்னால், அதாவது ஓ லெவல் டென்த்து நைன்த்தெல்லாம் படிக்கும்போது எப்படி மார்க் எடுப்பீங்க?
வரும் அறுபதுக்கு மேலே தான் வரும்.
எல்லாமே காமர்ஸ் படித்து முடித்து என்ன பண்ணுற ஐடியாக்கள்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது?
கொமர்ஸ் படித்து முடிச்சுட்டு ஏதாவது கோர்ஸ் ட்ரை பண்ணிவிட்டு இப்போ இந்த ஜூனியர் யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி கிடைச்சோன்னா அங்கே போயிட்டு இப்போ இந்த அங்கே லைஃப்பில் ஒரு ஜாப் செஞ்சுருக்கோம்.
ஓகே, உண்மையில் ஒரு குழந்தைகள், அதாவது எப்படி சொல்கிறது, பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களாம் வந்துட்டு சிறுவர்கள் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு சிறுவர்கள் வந்துட்டு சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்னு சொன்னால் முதல்ல அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற சமூக சூழல் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஸோ சுற்றி இருக்கிற சூழல் வந்துட்டு அவங்க வளர்ந்து வர்றதுக்கான வழியை வகுக்கும். அண்ட் அதை தாண்டி அதை விட மிக முக்கியம் வந்து அவங்க வளர்ந்து வர ஃபெமிலி. ஸோ குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் மேலே வாரத்துக்கான வாய்ப்புகளை அதிகம் ஏற்படுத்தி கொடுத்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அவங்க மேல்நிலைக்கு வருவாங்க. ஆனால் நிறைய ஃபெமிலிகள் எடுத்துக்கொண்டு பார்த்தோம்னு சொன்னால் தாய் தந்தைக்குள்ளான பிரச்சனைகள், அம்மா வந்து பிள்ளைங்க கூட சண்டை பிடிக்கிறது, அப்பா வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கூட சண்டை பிடிக்கிறது, ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து சண்டை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ஆயிரம் பிரச்சனைகள். ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்கிற பட்சத்தில் வந்துட்டு பிள்ளைகள் வந்து படித்து முன்னேறுன்றது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் வந்து நீங்கள் படித்து மேலுக்கு வரணும் அப்படி சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில் இன்றைக்கி வேற ஒரு குழந்தை அதே நிலைமையில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படி சொன்னால், இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்துட்டு மைண்டில் எடுக்காமல் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க தானே. ஸோ அவங்க வந்துட்டு படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணிடலாமல் குடும்ப சுச்சுவேஷனால் அவங்க திசை மாறி போகிறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் விட்டுட்டு அவங்க மறுபடியும் படிப்புக்குள்ளே வாரத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு மோட்டிவேட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
அழுது பேருந்து கொஞ்சம் யோசிப்போம், இதெல்லாம் நடக்குது எங்களோட ஃபேமிலியால், அப்போ நாங்கள் இதெல்லாம் இந்த ஃபேமிலியிலேருந்து வெளியில் வந்தால் தான் எங்களோட லைஃப்பை கிடைக்கும் இன்னொன்று. அப்போ அப்படி லைஃப்பில் என்ன தான் நடந்தாலும் நாங்கள் அதுக்கு அசராமல் எங்களோட லைஃபுக்கு மற்றாக்கள் கதைச்சா எங்களுக்கு என்ன, அவங்களுக்கும் நல்லா இருந்து காட்டணுன்றதுக்காக எந்த பிரச்சனையும் அதை விட்டுட்டு நாங்கள் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணி நல்லா வருவோம்.
இப்போ அம்மா அப்பாவும் சண்டை பிடிக்கும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட ஏதாச்சும் சொல்லுவீங்களா? நீங்கள்
இப்படி செய்யாதீங்கன்னு சொன்னால் அவங்க திருப்பி அதை செய்வாங்க. ஒரு ஆள் மேலே தான் தப்பு இருக்கும்.
ரைட். ஸோ வேறு வேறு இடங்கள் அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஆசிரமங்கள், அதாவது ஹாஸ்டலில் அப்படி ஏதாச்சும் போய் நின்று படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலையே?
ஒரு ஷர்ட்டை கட்டினா நான் ஓகேன்னு சொன்னார். பேருந்து அதுக்குள்ளே இந்த அம்மாவோட இஷ்யூவால் எதுவும் செய்யலாம் போயிட்டு.
ரைட். அண்டு இப்போ நிற்கிற இந்த வீட்டுக்காரங்க வந்து உங்களுக்கு யார்?
அண்ணாட ஃப்ரெண்டோட அம்மா.
அம்மா, அண்ணாட ஃப்ரெண்டுடா அண்ணா. ஓகே, இங்கே வந்துட்டு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க?
படிப்பு கேட்ட எல்லா இதுவும் கொடுக்குறாங்க. வேற ஆக்களோட பிள்ளைகள்னு பார்க்காம ஏதோ அவங்களோட சொந்த பிள்ளைகள் மாதிரி பார்க்குறாங்க.
நிற்கிற இந்த வீட்டுக்காரங்க வந்து உங்களுக்கு யார்?
அண்ணாட ஃப்ரெண்டோட அம்மா.
அம்மா, அண்ணாட ஃப்ரெண்டுடா அண்ணா. ஓகே, இங்கே வந்துட்டு எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க?
படிப்பு கேட்ட எல்லா இதுவும் கொடுக்குறாங்க. வேற ஆக்களோட பிள்ளைகள்னு பார்க்காம ஏதோ அவங்களோட சொந்த பிள்ளைகள் மாதிரி பார்க்குறாங்க.
ஸோ உங்களோட குடும்பத்தில் இருந்ததுக்கும் நீங்கள் இங்கே இருக்கிறதுக்குமான வேறுபாடுகள் எப்படி இருக்குது?
வேறு இடம் மாதிரி தோணலை. ஏதோ எங்களை எங்களோட வீட்டில் இருக்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் தோணுது இங்கே. என்ன அம்மா அப்பா அப்படி பார்த்துக்கொள்வாங்களோ அப்படி இந்த இதில் தான் இருக்கிறேன். நீங்கள்
பார்த்துக்கிறாங்க. இப்போ அந்த அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க? இங்கே இருக்கிறவங்க வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்க
படின்னு தான் சொல்லுவாங்க.
அப்படின்னு?
படித்தாதான் லைஃப் அங்கால இருக்குது.
ரைட். ஸோ எப்படியும் நம்மளோட தமிழ் சமுதாயம் வந்து நிறைய நிறைய பக்கத்தால் வந்து அடி வாங்கி, இப்போ சுனாமிக்களாக இருக்கட்டும், போர்ச்சூழலாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குள்ளேயும் அடி வாங்கி நொந்து நூலாக்கி கஷ்டப்பட்டு மேலே வந்து கொண்டிருக்கிற ஒரு தமிழ் சமுதாயம் இதுக்கு மேலேயும் ஒரு மேல்நிலைக்கு வரணும் அப்படி சொன்னால் கண்டிப்பாக நம்மளுக்கான ஒரு ஆயுதம் படிப்பு தான். ஸோ அந்த ஒரு ஆயுதத்தை ஏந்தினா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், சாதிக்க முடியும், நம்மளுக்கான சில உரிமைகளையும் பெற்று எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ படிக்கலைன்னு சொன்னால், இப்போ படிக்காத ஒரு இடத்துலேருந்து நம்ம எது சொன்னாலும் யாரும் எதுவுமே கேட்டுக்கொள்ள மாட்டாங்க. இன்றைக்கி உங்களோட குடும்பத்தை பற்றி ஒருத்தங்கள் அனாவசியமாக அப்படி இப்படி சொல்லி பேசுகிறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல நீங்கள் அட்வைஸ் பண்ணுற ஒரு வயசுக்கு இருந்து அட்வைஸ் பண்ணாலும் கூட சமுதாயத்துக்கு கேட்டுக்கொள்ளாது. அதே சமயம் நீங்கள் படித்து இப்போ இப்போ கவர்மெண்ட் ஜாப் இல்லாமல் வேறு வேறு இடங்களில் கூட இருந்து முடிஞ்சால் கவர்மெண்ட் ஜாப் பண்ணால் கூட ஒரு பெரிய இடத்துல வந்து நாளைக்கு வந்து இறங்கி நீங்கள் சொல்லும்போது அந்த சமுதாயம் வந்து கேட்கும். ஸோ வந்து படிப்புன்றது வந்து ரொம்ப நம்மளுக்கு ரொம்ப மெயினாக இருக்குது. அதை தான் நான் எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். இன்றைக்கி வரைக்கும் நிறைய பின்தக்கப்பட்ட கிராமங்களில் நிறைய பின்தக்கப்பட்ட பாடசாலைகள் இருக்குது. பாடசாலைகளில் இருக்க சில சுச்சுவேஷனை வச்சுக்கொண்டு பிள்ளைகள் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகாமல், வீட்டாக்களும் வந்துட்டு அது பற்றின சில விழிப்புணர்வுகள் இல்லாமல், அது படிப்பு பற்றின விழிப்புணர்வுகள் இல்லாத காரணத்தினால அவங்களும் ஏனோ தானு விட்டுறாங்க. ஆனால் அந்த சமுதாயம் வந்து சீர்குலைஞ்சு போகுது. ஸோ அதனால் இன்றைக்கி வரைக்கும் நான் நிறைய இடங்களை கத்தி கத்தி படித்து சொல்கிறேன், படிங்க, படிப்பிக்க வைங்க. அதுதான் வந்து நம்மளோட சமுதாயத்துக்கு மிக முக்கியமானது ஒன்று. அண்ட் வந்து நிறைய கிராமப்புறங்கள் இருக்கலாம். அந்த கிளிநொச்சி பக்கத்து பக்கங்கள்லேருந்து தான் இப்போ நாங்கள் ஹெல்ப் பண்ணி கொண்டிருக்கிறோம். அண்ட் வந்து இந்த பகுதிகளில் கூட வந்துட்டு பாடசாலையில் இப்படி ஃபேமிலி சுச்சுவேஷனால் படிப்பில் படிப்பில் வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் இருக்கிற பசங்களை வந்து நீங்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கலாம். ஸோ அவங்களுக்கான ஹெல்ப்புகள் கூட தேவைப்பட்டுச்சுன்னா எங்களோட டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து பண்ணுறோம். அண்ட் வந்து நீங்கள் படிக்கணும் சாதிக்கணும்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் காமர்ஸ் அப்படின்னு சொல்லும்போதெல்லாம் வந்துட்டு காமர்ஸோ பயோவோ இதெல்லாம் படிக்கணும்னு சொன்னால் வந்துட்டு கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகம் வரும். ஆனால் சொன்னால் டியூஷன் ஃபீஸ் அப்படி இப்படி சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்துருக்குது. இப்போ வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நீங்கள் டியூஷனுக்கு போகிறீங்க?
ஸ்கூல் ஜியோக்ராஃபி காலேஜ் இந்த டவுனில் ஒரு டியூஷன் இருக்குது, அதுக்கு மட்டும்.
ரெண்டு தான் போகிறீங்க. அதுக்கு மட்டுமா? மந்த்லி ஃபீஸ் வந்து எவ்வளோ முடியும்? டியூஷன் ஃபீஸ் நாலாயிரம் வந்து.
டியூஷன் ஃபீஸ் நாலாயிரம்.
போக்குவரத்து செலவுலாம்
பஸ்ஸில் போய் வர்றது.
பஸ்ஸில் போய் வரது. இப்போ ஸோ வந்து டியூஷன் ஃபீஸ் மட்டும் நாலாயிரமா இல்லைன்னு சொன்னால் ட்ராவலிங்கும் சேர்த்து?
டியூஷன் ஃபீஸ் மட்டும் நாலாயிரம்.
டியூஷன் ஃபீஸ் மட்டும் நாலாயிரம். இப்போ அதெல்லாம் வந்து யார் கொடுக்குறா?
அண்ணா.
அண்ணா வந்து செய்கிறார். அண்ணா என்ன சொல்லியிருக்கிறார் உங்கள்கிட்ட படிப்பை பற்றி?
படின்னு தான் சொல்லுவேன், என்ன கஷ்டம் இருந்தாலும் படின்னு தான் சொல்லுவேன்.
படின்னு தான் வந்து சொல்லுவார். அண்ட் அண்ணா கிட்ட நீங்கள் கேட்கலையா, நீங்கள் என்ன வந்து படிக்கலை அப்படின்னு சொல்லி?
அவனுக்கு அப்போதைய அப்பா அந்த ஆனால் படிக்கிற மைண்ட் செட் அப்போக்கி அவ்வளோத்துக்கு இல்லை.
ம்.
அவன் இந்த சேர்ந்து அண்ணாக்கள் அப்படி அந்த குழப்படி அதுகள்ன்றதால அந்த டைம் படிக்கலை.
அண்ணா படிக்கலை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படி இருக்குப்பா? ஆ
படிச்சிருக்கலாம் அப்படின்னு தோணும்.
அண்ணா கொழம்புல வந்து வேலை செய்கிறத பார்த்துருக்கீங்களா அப்படின்லாம் செய்கிறாங்க. ரைட்டு. நிறைய பேர் நார்மலாக நினைக்கலாம் கொழும்பு சைட்லாம் வந்துட்டு தங்கி நின்று வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி. பயங்கர கஷ்டம் உண்மையில். ஏன்னா நாங்களும் கூட அதை பட்டிருக்கிறோம். என்ன சொல்கிறது, காய்ச்சலோ வேறு வேறு வருத்தங்களோன்னு சொன்னால் லீவ் எடுத்துகிட்டு தூங்கணும்னு சொன்னால் சாப்பாடு கூட வந்துட்டு நம்மளோட காசில் கொடுத்து சாப்பிட வேண்டியா இருக்கும். நான் சொல்கிறேன், நான் வந்து கிட்டத்தட்ட பத்தொம்பது வயசில் அப்படி நானும் கொழும்பு சைட்டில் வேலை செய்தேன். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து செய்யும்போது வந்துட்டு பெட் ஒன்று விழுந்தது கழுத்தில். கழுத்தில் எனக்கு வந்துட்டு ஒரு த்ரீ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் தான் பிரேக் டைமே தந்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் பிரேக் எடுத்துகிட்டு ஒரு பிளாஸ்டிக் வந்து ஒட்டிட்டு திரும்ப வேலைக்கு தான் போயிட்டாங்க. மறுபடியும் வந்து வேலை தான் செய்தேன். அவன் வந்துட்டு காய்ச்சலாக வந்துட்டு ரெண்டு நாள் தூங்கணும்னு சொன்னால் ஒரு நாளைக்கு சேலரி வந்துட்டு இப்போ உதாரணத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னால் முந்நூறுரூவா வந்துட்டு சாப்பாட்டுக்கு மூணு வேளை சாப்பாட்டுக்கு வந்து நம்ம வெட் வெட்டுவாங்க. எல்லாம் அங்கேயே சமைச்சு கொடுப்பாங்க. ஆயிரத்தி இருநூறுவா நம்மளுக்கு சம்பளமாக மிஞ்சும். இன்றைக்கி நான் வேலைக்கு போகலன்னு சொன்னால் நேற்றைய சம்பளத்தில் இன்றைக்கி சாப்பாட்டுக்கு வெட்டுவாங்க. அண்ட் வந்து எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் வேலை செஞ்சு தான் ஆகணும் அங்கெல்லாம் வந்து. ஸோ அப்படி நான் கஷ்டங்கள் பட்டுப்பட்டு இன்றைக்கி அண்ணா வந்து உங்களை வந்து படிக்க வைக்கிறார். நல்ல ஒரு விஷயம். அண்ட் வந்துட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை வந்து நாங்கள் இப்போ படிப்புக்கானதை வந்து பண்ணித்தரோம். வேறு ஏதாச்சும் சொல்லணும்னு சொல்லி உங்களுக்கு தோணுதா?
இப்படி நிறைய ஹெல்ப் பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ எங்களுக்கு நல்ல லைஃப் எனக்கு. ஸோ ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கான லைஃப் வந்து எப்படி இருக்கும்ன்றது தெரியாது. சமுதாயத்தில் நாங்களும் நிறைய பேச்சுகளையும் எதிர்ப்புகளையும் தாண்டி கொண்டு தான் இதை பண்ணுறோம். அதுக்கான காரணம் நாங்களும் உங்களை மாதிரியான நிலைமையிலேருந்து வளர்ந்து வந்தோம். எங்களுக்கு அப்போ யாரும் வந்து ஹெல்ப் பண்ணலை, அதனால் நாங்கள் அப்போ பாதிக்கப்பட்டோம். ஆனால் அந்த ஒரு இடத்துல இன்றைக்கி நிறைய பேர் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் முன்வந்து செய்தோம். ஆனாலும் இப்பயும் நாங்கள் பாதிக்கப்படுறோம். எல்லாம் வந்து நிலைமைகள். ஸோ சில இதுகளால் வந்து எல்லாம் கடந்து போக தானே வேணும். ஓகே, அண்ட் வந்து இப்போ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஹெல்ப் வந்து நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். சரிங்களா? சரிங்க. இதில் வந்து ஒரு தொகை பணம் இருக்குது, எவ்வளோன்னு சொல்லி எண்ணி பாருங்கள்.
நாற்பதாயிரம்
நாற்பதாயிரம் இருக்குது. பேங்க் அக்கௌண்ட் இருக்குதா உங்களுக்கு?
இந்த மாதிரி தெரியும் அண்ணாட்ட தான் இருக்கும்
ஐடென்டி கார்டு எடுத்துட்டிங்களா?
வயசு. இப்போ
இருக்குதானே? ஸோ ஓலோ எக்ஸாம் எடுத்துட்டீங்க. ஓகே. அண்ட் அப்போ நீங்கள் இனிமேல் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் டிபாசிட் பண்ணி வித்ட்ரா பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஐடென்டி கார்டு இருந்தால் ஏடிஎம் கார்டு எடுக்கலாம். ஸோ வந்து நீங்கள் நீங்களே இந்த பணத்தை கொண்டு போய் வந்து பிஓசி பேங்க் வந்து வெட்டுறேன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே போயிட்டு வந்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் டிபாசிட் பண்ணி வச்சுக்கொள்ளு உங்கள்கிட்ட படிப்புக்கானதை வந்துட்டு நீங்கள் டைமுக்கு எடுத்து அதை செலவு பண்ணிக்கொள்ளுங்க. ஆனால் வந்து இவங்களை வந்து படிப்பிக்க வச்சு நீங்கள் ஒரு ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் எங்களோட டிஸ்பிளே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். யாராச்சும் சரி ஒருத்தங்க மாதம் மாதம் இந்த பிள்ளையை நான் பொறுப்படுத்தி அவங்களுக்கான செலவுகளை வந்து நான் பண்ணுறேன் தம்பி, அந்த பிள்ளை வந்து படித்து வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆனால் மட்டும் போதும் எனக்கு அப்படி சொல்லி தோன்றவங்களை வந்துட்டு அவங்கள வந்துட்டு நீங்கள் பாரம் எடுத்து படிப்பிக்க வைக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் நிறைய பேர் வந்து அப்படி தான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எங்களோட ஆறு ஏழு எட்டு பிள்ளைகள் கிட்ட வந்து யூனிவர்சிட்டி படித்து கொண்டு இருக்குதுங்க. அதே மாதிரி வந்துட்டு ஏ லெவல் ஓ லெவல் சாதாரணமாக ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டெல்லாம் வந்து இன்றைக்கி வரைக்கும் படித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கான மந்த்லி செலவு வந்து அவங்க அனுப்பி கொண்டே இருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பிள்ளையும் வந்துட்டு பாரம் எடுத்து நீங்கள் வந்து படிப்பிக்க வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துட்டு மறுபடியும் சொல்கிறேன், எங்களோட டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஒரு ஹெல்ப் கூட வந்து பண்ணவங்க வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் மெயினாக ஹெல்ப் பண்ணுறது. என்ன சொன்னால் ஒருத்தங்கள் அவங்க அவங்களும் அந்த ஒரு நாட்டில் வந்துட்டு குளிர் மழை வெயில் அப்படி சொல்லி பாராமல் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அவங்களால முடிஞ்ச ஒரு பணத்தை அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் அது வேஸ்ட் ஆகக்கூடாது. அனுப்புகிற ஒரு பணம் வந்துட்டு இங்கே உபயோகமாக இருக்கணும் ஒருத்தங்களுக்காகன்றது தான் அனுப்புகிறாங்க. ஸோ அவங்களோட நம்பிக்கையை நாங்கள் எந்தளவுக்கு காப்பாற்றுறோம் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த ஒரு குடும்பத்திற்கான உதவி பண்ணுறோம் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. ஸோ அதனால தான் அவங்களோட நிலைமைகளை வந்து அவங்களுக்கு காண்பிக்கணும். அண்ட் வந்து உங்களுக்கு மேலதிக ஒரு ஹெல்ப் கிடைக்கணும்னு சொன்னால் அடுத்தவங்களும் பார்க்கணுன்றதுக்காக வேண்டி தான் வந்து வீடியோ பண்ணுறோமே தவிர மற்ற நோக்கத்திற்காக கிடையாது. அண்ட் இந்த ஒரு ஹெல்ப் பண்ணது வந்துட்டு சுவிஸில் இருக்கிற அமரர் தங்கச்சி அம்மா செல்வரத்தினம் அவங்களோட நாற்பத்தி அஞ்சாவது அந்திரட்டி நினைவுக்காக வேண்டி படிப்புக்காக ஹெல்ப் பண்ணுங்க அப்படி சொல்லி சுவிஸில் இருக்கிற கண்ணன் அண்ணா வந்து அனுப்பியிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் டைம் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் அவங்களுக்கு சொல்லலாம்.
அவர் இந்த சுவிஸ்லேருந்து கண்ணா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அந்த ஃபீஸ். அவருக்கு அந்த சுவிஸ்லேருந்தா கூட இங்கேருந்து நினைப்பாங்க அங்கே வெளிநாட்டில் வந்து நல்ல நல்ல வேலை செய்கிறாங்கன்ட்டு, நல்ல அந்த சொகுசான வேலை செய்கிறாங்கன்ட்டு. ஆனால் அங்கே எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு அந்த அவங்களோட ஃபேமிலி அவங்களுக்கு தான் தெரியும். அதுலேருந்து கஷ்டப்பட்டு அங்கே அந்த பணம் அனுப்பியிருக்கேன். அதுக்காக நல்லா படிப்புன்றது எனக்கு ரொம்ப தேங்க்ஸ்னே சொல்கிறேன்.
ஓகே. அண்ட் வந்து இவங்களுக்கெல்லாம் நீங்கள் இப்படி நன்றி சொல்லி இது என்ன மட்டும் சொல்லி கிடையாது. அவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறாங்க. அண்ட் வந்து நாங்களும் உங்களுக்காக உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கிறோம். ஸோ அந்த நம்பிக்கையை காப்பாற்றுற வகையில் நீங்கள் சக்ஸஸ் ஆகி காட்டிங்கன்னா ஓகே, நாளைக்கு படித்து ஃபியூச்சரில் நல்ல நிலைமைக்கு வந்தீங்கன்னா ஓகேவாக இருக்கும். ஓகே. அண்ட் வந்துட்டு வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு தடையாக இருக்குது அண்ட் வந்துட்டு உங்களுக்கு முன்னுக்கு வந்து முட்டுக்கட்டையாக இருக்குது, இதெல்லாம் தாண்டி நான் போய் படிக்கிறதுல வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது?
ஸ்கூல் லைஃப் இப்போ நான் இப்போ இப்போ முதல் படிக்கிற ஸ்கூல் வந்து சிவபாத கலையம்.
ம்
இப்போ படிக்கிற ஸ்கூல் வந்து கனிஷ்டா. இங்கேருந்து எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியுது. அந்த இந்த பெரிய இங்கே இருக்க அந்த சின்ன ஸ்கூலில் படிச்சுட்டு அங்கே போய் பெரிய ஸ்கூலில் படிக்கிறது கொஞ்சம் இந்த பெரிய சவாலாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம்
மற்றது அந்த அங்கே இருக்கிற அந்த ஆட்களை அந்த ஃபேஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
என்ன சொன்னால் இப்படி ப பழக பழகுறாங்க இல்லையா, இப்படி என்ன செய்கிறாங்க?
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அப்போ புதுசுன்றதுனால எல்லாமே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இப்போ இப்போ பழகி எவ்வளோ நாளாக இப்போ இங்கே ஸ்கூல் மாறி
நான் ரிசல்ட்ஸ் வந்த அப்புறம் தான் ஸ்கூல் போக வழிகிட்டேன். பத்தாம் மாதம் எட்டாம் தேதி ஸ்டார்ட் பண்ணேன் ஸ்கூல் போக.
பள்ளிக்கூடம்? இப்போ எவ்வளோ தூரம் என்னத்தில் போய் வர்றது ஸ்கூல்?
பஸ்ஸில்.
பஸ்ஸில் தான் போய் வர்றது. Right, okay. உண்மையில் நாங்கள் வந்து இந்த ஒரு ஹெல்ப் பண்ண அந்த அண்ணாவுக்கு வந்து எங்களோட சார்பு கண்ணன் அண்ணாவுக்கு வந்துட்டு எங்களோட சார்பில் நன்றிகளை சொல்லிக்கொள்கிறோம். அதே மாதிரி அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கும் நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஸோ வந்து நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் படிப்புக்கான ஹெல்ப்பை வந்துட்டு கண்டினியூவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். என்ன சொன்னால் நாளைய தமிழ் சமுதாயம் படிப்பினால் மேல்நிலைக்கு வரணும் அப்படிங்கிறது. இனவாதத்தை பிரித்து பேசல தமிழ் சமுதாய சமுதாயம் சிங்கள சமுதாயம் அப்படின்னு சொல்லி என்ன சொன்னால் உண்மையில் வந்துட்டு சகோதர மொழிக்காரங்களுக்கான உதவிகள் வந்துட்டு நிறைய பேர் நிறைய விதமாக பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் தமிழ் சமுதாயத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் எங்களுக்குள்ளே நாங்களே வந்து அடிபடிப்பட்டு போட்டி பொறாமல் போட்டுக்கிட்டு ஒருத்தவங்களை வந்து முன்னேறக்கூடாதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிற சூழல்கள் வந்து அதிகம். ஸோ அதனால தான் இந்த ஒரு சமுதாயம் நாளைக்கு இதெல்லாம் விட்டுட்டு படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி மேல்நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் வலியுறுத்தி சொல்கிறேன். அண்ட் வந்து இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு படிப்புக்காக இருக்கட்டும் வேறு ஒரு விஷயங்களுக்காக இருக்கட்டும் ரொம்ப ஆசைப்பட்டு நிறைவேறாமல் இருந்த விஷயங்கள்னு சொல்லியிருக்கிறேன்.
அந்த ஓயில் இந்த படிக்கைக்கு வந்து பாஸ் பேப்பர் வந்து நிறைய இருக்கும். அதில் எனக்கு வந்து அந்த வாங்கி படிக்கிற அந்த இது வந்து கிடைக்கல.
ம் ம்
அதால் இப்போ ஏ லெவல்லையாவது அந்த கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மேக்ஸிமம் வந்துட்டு படிக்கிற ஒரு பிள்ளைங்களுக்கான சகல ஹெல்ப்புகளும் கிடைக்கும்னு சொன்னால் உள ரீதியில் வந்து பாதிக்கப்படாமல் அவங்க வந்து மேல்நிலைக்கு வருவாங்க. நான் வந்து நீங்கள் இந்த டியூஷன் இது இதுக்கு இதுக்காக தானே ஃபீல் பண்ணுறீங்க. நான் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது இந்த டூர் போவாங்க தானே மந்த்லி வந்து வருஷத்துக்கு வந்துட்டு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வந்து டூர் போவாங்க ஸ்கூலால். அப்போல்லாம் வந்துட்டு சுச்சுவேஷன் அந்த அதாவது சூழ்நிலைகள் காரணத்தால் வந்து என்னால் போக முடியாது. எல்லா பசங்களும் டூர்லாம் போயிட்டு வந்துட்டு ஒரு வாட்டியும் போயிட்டு வந்து ஒரு கிரேட் படிக்கும்போது போயிட்டு வந்து அவனை அங்கே ஃபன் பண்ணது அப்படி பண்ணது இப்படி பண்ணது சொல்லும்போது வந்து நம்ம மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படும். ஆடடா நம்ம அந்த இடத்துல இல்லையே நம்ம இருந்திருக்கலாம் அப்படி சொல்லி ரொம்ப பாதிக்கப்படும். அண்ட் அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் வந்து ஸ்கூலில் நடக்குன்னு சொன்னால் அதில் வந்துட்டு நம்ம கலந்து கொள்றதுக்கு வந்துட்டு பணம் ஒரு மெயின் பிரச்சனையாக இருக்கும். உண்மையிலே படிப்பில் கூட இன்றைக்கி பணம் முன்னிலையில் வந்து நிற்கின்னு சொல்லும்போது ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அந்த காலத்துலலாம் வந்துட்டு படிப்புக்கு வந்துட்டு அரசாங்கத்தினாலே முழுக்க முழுக்க செலவழித்து இன்னொரு பிள்ளைகள் வந்து பாதிக்கப்படக்கூடாது, அதாவது ஒரு பிள்ளைக்கு கிடைக்கிற படிப்பில் ஒரு பிள்ளைக்கு கிடைக்கிறது இன்னொரு பிள்ளைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தானே வந்துட்டு படிப்பு சரமாரியாக போய்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இப்போ வந்துட்டு பணம் தான் மெயினாக இருக்குது. உண்மையில் ஒரு பிள்ளைக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு கல்வி கிடைக்கணும்னு சொன்னால் அதுக்கும் வந்துட்டு பணம் தான் வந்து நிர்ணயிக்கப்படுது. ஸோ அந்த ஒரு கால க சூழ்நிலைகள் வந்து இனி மாறும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்னு சொன்னால் அரசாங்க மாற்றத்தின் காரணத்தினால. வெளிநாடுகள் அதிகம் எடுத்துக்கொண்டு சொன்னீங்கன்னா இப்போ சுவிஸை உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் வந்துட்டு ப்ரைவேட் டியூஷன்களுக்கு வந்து போகிறது வந்து தெரியக்கூடாது கவர்மெண்ட்டுக்கு. போனால் வந்து அங்கே வந்து இஷ்யூ ஆக்குவாங்க. இப்போ இப்போ கவர்மெண்ட்னால எந்த அளவுக்கு ஒரு படிப்பு கொடுக்குறாங்களோ அந்த ஒரு படிப்பு வந்து பொதுவாக வந்து எல்லா பசங்களுக்கும் போகும். ஸோ அந்த ஒரு படிப்பு தான் இருக்கணும். ப்ரைவேட்டாக வந்து நீங்கள் டியூஷன் போகணும்னு சொன்னால் இன்னொரு பிள்ளை வந்துட்டு போக இயலாதுன்ற ஒரு மன கஷ்டம் ஒன்று இருக்குது. ஸோ அப்படி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால ப்ரைவேட் டியூஷனுக்கே போக விட மாட்டாங்க. அது வந்துட்டு போலீஸால் தடுக்கப்பட்டிருக்க நினைக்கிறேன் நாங்கள் வந்துட்டு கவர்மெண்ட்டினால்.
அதே மாதிரி அப்போ இங்கே கூட வந்துட்டு இனிமேல் இப்போ ஸ்கூலால் டூர் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொன்னால் மற்ற பிள்ளைய வந்து விட்டுட்டு போகும்போது பாதிக்கப்படக்கூடாது. அண்ட் அதே மாதிரி ஸ்கூலில் வந்துட்டு ஒரு காம்படிஷன் நடக்குதுன்னு சொன்னால் அந்த காம்படிஷனுக்கு வந்து பணம் ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்குது, அதனால் இந்த பிள்ளை வந்துட்டு எடுக்க இல்லாத என்று சொல்லாமல் வந்துட்டு அப்படிலாம் விடக்கூடாது. அப்படி சொன்னால் நாங்களும் வந்து பாதிக்கப்பட்டோம் என்ற ஒரு நிலைமையிலேருந்து நாங்கள் பேசிக்கொள்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் என்ன எல்லா பிள்ளைகளும் வந்துட்டு தாங்கள் பாதிக்கப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு முன்னிலையில் ஓப்பனாக சொல்லாதுகள், பயப்படுவாங்க, ஒரு தயக்கம் இருக்கும். ஆனால் நாங்கள் பாதிக்கப்பட்டோம் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு வகையில் வந்து சொல்லிக் கொடுறோம். இவ்வளோ பேசுகிறோமே, நாங்கள் வந்து எவ்வளோ படிச்சிருக்கோம்னு சொல்லி சும்மா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஏழு ஏழு
ஆ ஏ லெவல் எழுதிருப்பேன்னு நினைக்கிறீங்களா?
சில நேரம் குடும்ப சுச்சுவேஷனில் எழுதியிருக்க மாட்டீங்க, படிப்பார வாசி.
Right, okay. நாங்கள் கூட வந்துட்டு ஏ லெவல் ப்ளஸ் டூ வரைக்கும் தான் படித்தோம். உண்மையில வந்து குடும்ப சுச்சுவேஷன் வந்துட்டு எனக்கும் அப்போ கொஞ்சம் படிப்புக்குள்ளே அந்த அந்த குடும்ப பிரச்சனைகளால் படிப்பில் வந்து நாட்டம் செலுத்தியெல்லாம் போயிட்டது, விருப்பம் இல்லாமல் போயிட்டு. நல்லா படித்து வந்து அதில் கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் போயிட்டது அப்படி. ஸோ இது எப்போவுமே வந்துட்டு குடும்ப சுச்சுவேஷன், அந்த பணம், அதுதான் வந்து நம்ம இப்போ எப்படி வரணுன்றதை வந்து நிர்ணயிக்குது. ஆனாலும் வாழ்க்கையில் முன்னேறணுமன்ற ஒரு ஃபோக்கஸ்னால நாங்கள் இன்றைக்கி வந்து இந்த ஒரு இடத்துல நிற்கிறோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன். அதுவும் நான் இந்த இடத்துக்கு வரேன்னு சொன்னால் ஏதோ ஓரளவுக்கு படித்ததுனால தான் என்னால் வர முடிஞ்சுது. அதுவும் நான் ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டோட கொஞ்சமும் படிப்பறிவு இல்லாமல் நான் விட்டுருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கும் கூட வந்துட்டு அது ஒரு பில்டிங் செட்டில் ஏதோ வேலை செய்திருப்போம். அப்படி தான் நான் வேலை செய்தேன். நான் பில்டிங்கில் எல்லாம் வேலை செய்தும் கண்டினியூவாக இதே நம்மளோட வேலையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு மாறினது. ஸோ அப்படி தான் நம்மளுக்கு நிறைய பேர் வந்துட்டு அட்வைஸ் பண்ண காலத்துலேருந்து நம்ம அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற காலத்துக்கு நம்ம மாறணும், சரிங்களா? என்ன சொன்னால் அதை அடுத்தவங்களோட வாழ்க்கையை நம்ம மாற்றி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. ஸோ இவ்வளோ நேரம் வந்துட்டு பெரிய கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறேனே அப்படி சொல்லி யோசிக்காதீங்க. நீங்கள் நல்ல ஒரு நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி நான் சொல்லிக்கொள்கிறேன். நான் மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன், உங்களுக்கான மேலதிகமான ஒரு ஹெல்ப் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் டிஸ்பிளே தெரியும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து இந்த ஒரு காணொலியில் நீங்கள் மனசு சங்கடப்படுற மாதிரி ஏதாச்சும் பேசியிருந்தால் அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அண்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.